கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் 3 நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே வசனத்தை கூட காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். அது எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 7வது வசனம். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். சரி, விசுவாசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம கொண்டு வந்துட்டாலே நெக்ஸ்ட் மினிட் நம்மளுடைய தாட்ஸ் எல்லாம் எப்படி போகுதுன்னா, சோ கால்டு பாசிட்டிவ் திங்கிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு போகுது. அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த உலகத்தில் இருக்கிற மேன்மையான காரியங்கள் தான் ஒரு பாசிட்டிவான காரியங்கள்னு நம்ம நினைப்போம் இல்லையா? பணம், அறிவு, அழகு, திறமை, மனுஷங்க முன்னாடி நல்ல உயர்வான ஸ்தானம், இது எல்லாமே பாசிட்டிவான காரியங்கள்னு நம்மளுடைய இருதயத்தில் ஒரு எண்ணம் இருக்கும். இதுதான் விசுவாசம்னு வேற நம்புவோம். இதுதான் நம்பிக்கை, இதுதான் நம்ம ஃபெய்த்து அப்படின்னு சொல்லி நம்புவோம். இதுக்கு ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, வேத வசனங்களையும் அதே போல நம்ம ஃபில்டர் பண்றது தான். வசனங்கள்ல வாக்குத்தத்தங்களை மட்டும்தான் நம்ம விசுவாசம் எடுத்துக்கும், விசுவாசத்தோட கனெக்ட் பண்ணுவோமே தவிர வேற எதோடையும் நம்மளோட விசுவாசம் கனெக்டே ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த வேத புஸ்தகம் வெறும் வாக்குத்தத்தங்களை மட்டும் வச்சிருக்கிற ஒரு புஸ்தகம் இல்லை. இந்த வேத புஸ்தகத்துல தீர்க்க தரிசனங்கள் இருக்கு, கட்டளைகள் இருக்கு, கற்பனைகள் இருக்கு, எச்சரிப்புகள் இருக்கு, கூட வாக்குத்தத்தங்களும் சேர்ந்து இருக்கு. ஆனா சத்துரு ரொம்ப தந்திரமா இந்த விசுவாசங்கிற காரியத்தை வாக்குத்தத்தத்துல மட்டும்தான் பொருந்த வைப்பானே தவிர வேற எதுலையும் பொருந்த வைக்க மாட்டான். ஏன் தெரியுமா? அப்பதான் நாம விசுவாசத்துல ரொம்ப பலவீனர்களா இருப்போம். உங்களுக்கு சிம்பிளா சொல்றேனே, நோவா கிட்ட ஆண்டவர் 2 காரியத்தை சொல்றார். சரியா? ஒரு காரியம், நோவா, நான் இந்த பூமியை நியாயம் தீர்க்க போறேன், ஒரு மனுஷன் விடாம நான் அழிக்க போறேங்கிறார். இது மனுஷனுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்த்தா பயங்கர நெகட்டிவான ஒரு காரியம், ஏத்துக்கவே முடியாது நெகட்டிவான ஒரு காரியம் நம்மளுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கும்போது. அதை சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, அதனால நான் உன்னையும் உன் பிள்ளையும் மட்டும் நான் காப்பாற்ற போறேன்ப்பா, நீ பேழையை ரெடி பண்ணு அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு பாசிட்டிவான ஒரு காரியம். ஆண்டவர் நம்மளை காப்பாற்ற போறாரு, நம்ம பிள்ளைகளை ரட்சிக்க போறாரு, பாசிட்டிவான காரியம். ஆனா இங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நோவா தம் பிள்ளைகளையும் என்னையும் ஆண்டவர் காப்பாற்ற போறாருன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னு முதல்ல யோசிக்கணும், அதை நம்பணும். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம நெகட்டிவ்னு சொன்னோமே, ஆண்டவர் அழிக்க போறாரு, இந்த தேசத்துல ஒருத்தனும் உயிரோட இருக்க மாட்டாங்கிற மொத காரியம் இருக்கே, அதை அவன் விசுவாசிச்சான். எதை? நியாய தீர்ப்புன்னு ஒண்ணு வரப்போகுது அப்படிங்கிறத 100% அவன் விசுவாசிச்சு நம்பினதுனால தான் அந்த வருடங்கள் முழுவதும், அவ்வளவு வருடங்கள் அவர் அதை கட்டியிருக்கிறாரு. நிந்தைக்கு நடுவில், அவமானங்களுக்கு நடுவில், எவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில், இவ்வளவு பேர் இவ்வளவு சவால்களுக்கு நடுவில் தன்னுடைய விசுவாசத்தை காத்துக்கிட்டு அந்த பேழையை கட்டுறதுக்கு எது ஊந்து சக்தி தெரியுமா? ஆண்டவர் சொன்ன எச்சரிப்பை அவர் அப்படியே விசுவாசிச்சது தான். அதனால தான் வேதம் அழகா சொல்லுது, விசுவாசத்தினாலே நோவா தேவ எச்சரிப்பை பெற்று தேவ பக்தி உள்ளவனாகி பேழையை உண்டு பண்ணினான். நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்றேன். பாவத்தினுடைய விளைவை நீங்க புரிஞ்சுக்காம, பாவத்தினுடைய விளைவை நீங்க நம்பாம ஒரு நாளும் ரட்சிப்பின் மேன்மையை அறிஞ்சு கொள்ள முடியாது. பரிசுத்தத்தினுடைய மேன்மையை புரிஞ்சுக்க முடியாது. நீதியினுடைய மேன்மையை புரிஞ்சுக்க முடியாது. இயேசு சிலுவையில மரிச்சது எதுக்குங்கிறது கூட நம்மளால 100% அண்டர்ஸ்டாண்டே பண்ணிக்க முடியாது. இன்னும் பிரேக் டவுன் பண்ணி சொல்றேன் உங்களுக்கு. பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படிங்கிற அந்த வசனத்தை விசுவாசிச்சா மட்டும்தான் பாவத்திலிருந்து விடுதலை பெறணுங்கிற சிந்தை வரும். பாவத்தின் சம்பளம் மரணம்ங்கிற வசனத்தை விசுவாசிக்காத எந்த நபராலையும் பாவத்தை விட்டு வெளியில வரணுங்கிற எண்ணம் கூட வராது. ஏன் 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 தெரியுமா? அதனால தான் நீங்க அதை விசுவாசிக்காதனால தான் மறுபடியும் மறுபடியும் துணிகரமா அந்த பாவத்துல செய்றீங்க. பாவத்தின் சம்பளம் மரணங்கிறத விசுவாசிச்சிருந்தீங்கன்னா, பரிசுத்தாவியானவரே, இந்த பர்டிகுலர் பாவம் என் வாழ்க்கையில மரணத்தை கொண்டு வந்துடக்கூடாது, உடைய பலத்தை கொடுங்க, உடைய சகாயத்தை கொடுங்கன்னு சொல்லி அவருடைய உதவியை தேடி அந்த பாவத்தை, அந்த மரணத்தை நம்ம ஜெயிக்கணுங்கிற இருதயம் நமக்கு வந்துடும். அது வந்துருச்சுனாலே ஆவியானவர் ஆட்டோமேட்டிக்காக ஆல்ரெடி ஜெயிச்சவர், நம்மளையும் ஜெயிக்க வைக்கிறது அவருக்கு லகுவான காரியம். ஒரே ஒரு காரியம் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். கர்த்தருடைய வார்த்தையில பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ஒன்றுமே கிடையாது. கர்த்தருடைய வார்த்தையாக இருந்துச்சுன்னா அதை அப்படியே விசுவாசிக்க வேண்டியது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. இந்த விசுவாசம்தான் கடைசி வரைக்கும், நம் நித்தியத்தில் சேருகிற வரைக்கும் நம்மளை தாங்குகிற விசுவாசம். இந்த செய்தியை கேட்டதற்கு நன்றி. உங்களுடைய 3 நிமிஷத்திற்கு நன்றி. இது ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். I'll see you in another video. Until the love, the grace and the protection of God be with us. Amen. God bless you.